இப்போது யாருக்கு மன அழுத்தம் வரும் அல்லது பில்லி சூனியம் செய்வினையால் யாரெல்லாம் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பார்த்தோமா, ஜாதகத்தில் ஆறாம் அதிபதியும் பாதகாதிபதியும் தசாபுத்தி நடத்தும் காலகட்டத்திலும் சரி, அல்லது சந்திரன் ராகு சேர்ந்திருந்து தசாபுத்தி நடத்தும் காலகட்டத்திலையும் இவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாவாங்க அல்லது செய்வினை பில்லி சூனியத்தால் பாதிக்கப்படுவாங்க. இதற்கு என்ன வழி அப்படின்னா, அவங்க இருக்கிற இடத்த விட்டு வேறு இடம் போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அல்லது மெடிடேஷன், அதாவது தியானம் மாதிரி பண்ணி வந்தாங்களாலும் நல்லாயிருக்கும். அல்லது இடம் மாற முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்கன்னா வீட்டில் கணபதி யோகம் செஞ்சுட்டு பெருமாள் கோயில் வழிபாடு, கன்னிமார்கள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. இதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபட்டு வந்துடுவாங்க. இதில் வந்துட்டு மேக்சிமம் இவங்க கூட யாராவது இருந்துகிட்டே இருக்கிறது நல்லாயிருக்கும். தனிமையாக இருந்தாங்களா ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாயிருவாங்க. நன்றி.